ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக அவங்க கேட்ட வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். சப்பாத்தி எப்படி நல்லா சாஃப்டாக நல்லா பூரி போல் உப்பி வர்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் போடுறது மட்டும் எப்படி எப்படி உப்பி வருது, நாங்கள் போட்டால் அது மாதிரி வரல, கண்டிப்பாக எங்களுக்காக ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் சொல்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே, நான் மட்டும் இல்லைங்க, யார் போட்டாலுமே சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். நல்லா லேயர் லேயராக சப்பாத்தி போடும்போதே தோசைகள் நல்லா பூரி போல் உப்பி வரும். கடையில் வாங்குகிற கோதுமை மாவில் மட்டும் இல்லைங்க, நம்ம ரேஷனில் வாங்கி அரைக்கிற கோதுமை மாவுலையும் இதுமாரி நல்லா சாஃப்டான சப்பாத்தி வந்து போடலாம். ஆல்ரெடி நான் ரேஷனில் வாங்கி கோதுமை எப்படி முறையாக அரைச்சி அதில் எப்படி சப்பாத்தி நல்லா சாஃப்டாக போடலாங்கிற ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். பிசையும் போது அதில் வந்து வித விதப்பான சுடு தண்ணியோ பாலோ முட்டையோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நான் சொல்கிற மாரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் சப்பாத்தி நான் போடுற மாதிரி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நான் எப்போதுமே ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் வந்து வாங்குறது. இன்றைக்கி நான் வந்து கடையில் வாங்கின மாவு தான் வந்து தேவையான அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கிறேன். வேறு எதுவுமே இன்றைக்கி சேர்க்க போகிறதில்ல. நார்மல் தண்ணி ஊற்றி தான் இப்போ செய்ய போகிறேன். இதில் இன்னொரு டிப்பு வந்து பார்த்திங்கன்னா, நான் எப்படி தான் சப்பாத்தி போட்டாலுமே நல்லா ஹார்டாக தான் வருது, சாஃப்டாகவே இல்லை, வெரைட்டி மாதிரி தான் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் மாவு பிசையும் போது அது கூட வந்து மாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு முட்டையோ ரெண்டு முட்டையோ வந்து சேர்த்து பிசைஞ்சு நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் முட்டைக்கு பதிலாக ஒரு வேக வச்ச உருளைக்கிழங்கு கூட சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கோங்க, சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதெல்லாம் நார்மலாக நம்ம குடிக்கிற தண்ணி தான் வந்து நான் சேர்க்குறேன். நார்மல் தண்ணி தான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். சப்பாத்தி மாவு சீக்கிரமாக பிசைகிறதுக்கு அந்தமாரி இந்தமாரி மாவுலாம் கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்பு தாங்க. மாவு வந்து நீங்கள் கையில் பிசையாமல் நீங்கள் தேவையான அளவுக்கு மிக்ஸி ஜாரில் பெரிய ஜாரில் போட்டு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பல்ஸ் மோடலில் போட்டு போட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த பதத்துக்கு வந்தது, அதாவது அந்த மாவுலாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர பதத்துக்கு நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கையால் பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வேலையும் ஈஸியாக வந்து முடியும். கையிலையும் ரொம்ப மாவு ஒட்டாமலேயும் வந்து இருக்கும். நான் இன்றைக்கி கையால் தான் மாவு பிசைகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்க போகிறேன். இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி தொக்கும் செஞ்சுக்கிட்டே தான் வந்து மாவும் வந்து பிசைஞ்சிட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட தக்காளி தொக்கு ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. நான் இன்றைக்கி இதில் நான் செய்கிறத மட்டும் அப்படியே சொல்லிடுறேன். எண்ணெய் சூடானதுமே சோம்பு மட்டும் தான் போட்டு தாளிச்சிருக்கிறேன். ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூளும், காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூளும், கொஞ்சமாக கரம் மசாலாவும் வந்து சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அந்த மசாலோட பச்சை விடெல்லாம் போய் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து வதக்கினாலே போதும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வேன். இன்றைக்கி இந்த மெ மெத்தடில் தான் வந்து பண்ணியிருக்கிறேன். அதுவும் இதில் லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். மாவு பிசைஞ்சிக்கிட்டே தான் வந்து தக்காளி தொக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு இதுமாரி நல்லா வந்து உருட்டுற பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு இந்த பாத்திரத்தில் வச்சு வந்து நல்லா அழுத்தி பிசைறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறனால நான் அதை எடுத்து கவுண்டர் டாப்பில் வச்சு இதனால் நம்ம துணி கசக்கிற மாதிரி நல்லா வந்து இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதுமாரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துப்பேன். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. பிசைஞ்ச உடனே நம்ம போட்டுடலாம், நல்லா சூப்பராக வரும். இது நான் காலை டைமில் தான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன். காலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்து தான் ரெண்டு வேளைக்கும் சப்பாத்தி தான் இன்றைக்கி.
சப்பாத்தி மாவும் நம்ம பிசைகிறதுல தாங்க இருக்குது. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கு நான் தண்ணியோட அளவுலாம் எனக்கு தெரியாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு வந்து பிசைஞ்சிப்பேன். அளவு கணக்கெலாம் நான் இது வரைக்கும் அளவு அளந்து பார்த்து நான் ஊற்றி நான் மாவு பிசைஞ்சது கிடையாது. அதனால் எனக்கு தண்ணி அளவு சொல்ல தெரியல. அதுமாதிரி மாவும் வந்து அளந்து பார்த்துலாம் போட மாட்டேன். தோராயமாக தான் மாவு கொட்டி நான் பிசைஞ்சிக்கிறது. சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு உருண்டை எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாரி நான் வந்து உருண்டை மாவு வந்து உருண்டை எடுத்துக்கிறேன். நான் மாவு பிசைஞ்ச உடனே தான் வந்து சப்பாத்தி வந்து போட ஆரம்பிக்கிறேன். சப்பாத்தி எப்போதுமே நான் வந்து இந்த மெத்தடில் தாங்க வந்து உருட்டிட்டு நான் வந்து தோசைக்கல் வந்து போட்டு எடுத்துப்பேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நல்லா பூரி போல் உப்பி வரும். இதுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப தேவைப்படாதுங்க. ஒரு ஒரு சப்பாத்திக்கு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே வந்து போதும். நான் வந்து மாவு வந்து பிசையும் போது எண்ணெய் சேர்க்குறது கிடையாது. சப்பாத்தி போடும்போது வந்து எண்ணெய் சேர்க்குறது கிடையாது. வேணும்னா எனக்கு வேணும்னா சேர்த்துப்பேன், மற்றவங்களுக்கு யாருக்கும் சேர்க்குறது கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு உருண்டை எடுத்து இதுமாரி ஃபஸ்ட்டு உருட்டி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் மட்டும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வந்து தடவி விட்டுட்டு நம்ம என்ன மாவு தொட்டு போடுறோமோ அந்த மாவையே கொஞ்சமே மேலே வந்து தூவி விட்டுட்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் மடிச்சிட்டு நீங்கள் வந்து உருட்டி தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்க வேண்டியதான். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நான் எப்போதுமே இந்த ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து நான் போடுவேன். எனக்கு இந்த ஸ்கொயர் ஷேப் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இந்த அளவுக்கு மடித்து எடுத்துக்கிட்டு திருப்பி அதை மாவில் தொட்டு உருட்டி எடுத்துக்க போகிறேன். சப்பாத்திக்கு நம்ம மாவு திரட்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, அதுக்கும் ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. திட்டமாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கணும். சப்பாத்தி வரட்டி மாரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரதுக்கு இன்னொரு டிப்புங்க, இது மெயினானது. தோசைக்கல் எப்போதுமே நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருந்தால் மட்டும்தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதிரி வரட்டி மாரி ஆகிடும். அந்த தோசைக்கல்லை வந்து நம்ம அந்த சப்பாத்தி திரட்டினதை போட்டுனது போட்ட உடனே ஒரு பத்து செகண்டுக்கு அப்படியே விட்டுடுங்க. அது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போது அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி திருப்பி போட வேண்டியதான். நீங்கள் வேணும்னா தோசைக்கல்லால் நடுவில் நீங்கள் லைட்டாக அழுத்தி விட்டால் போதும். அதை நம்ம அழுத்தி விடணும்னு கூட அவசியம் இல்லை. அது தானாகவே நல்லா பூரி போல் உப்பி வரும். சப்பாத்திக்கு உருட்டும் போது வந்து எங்கேயாவது அந்த இதில் லைட்டாக ஓட்டை இருந்ததுன்னா இதுமாரி உப்பி வராது. அதுமாரி தோசைக்கல்ல நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு போடுறதுனால சில சமயம் வந்து தோசைக்கல்ல வந்து சப்பாத்தி ஒட்டும். ஒட்டும் போது அதை லைட்டாக ஓட்டை விழும். அதேமாரி இருந்தால் கூட உப்பி வராது. நான் எப்போதுமே இந்த மெத்தடில் தான் சப்பாத்தி போடுவேன். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், பூரி போல் உப்பியும் வரும், நல்லா லேயராகவும் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்தமாரி நல்லா சப்பாத்தி சூப்பராக வரும். சேம் இதே மெத்தடு தான் நம்ம ரேஷனில் வாங்கி அரைக்கிற கோதுமைலையும் இதேமாரி நல்லா சாஃப்டாக சப்பாத்தி போடலாம். கண்டிப்பாக நான் அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். ஆல்ரெடி நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி சப்பாத்தி போட்டு பாருங்கள், சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.